ஒரு பக்கம் திமுகவை எதிர்கொள்ளணும், ஏன்னா திமுக இன்றைக்கி விஸ்வரூபம் எடுத்துடுச்சு. இன்னொரு பக்கம் ஏடிஎம்கே பிஜேபியும் பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. இவங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட், அவங்களுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட். இவங்கள்ட்டையும் பணம், இவங்ககிட்டையும் பணம், இவங்க டீம் மீடியா, அவங்க டீம் மீடியா. இவங்க தனிமைப்படுத்தப்படுவார்கள். ரெண்டு பேரோட எதிர்ப்பையும் இவங்க சந்திக்க வேண்டியிருக்கும். களத்தில் திமுக எதிர்ப்பை சந்திக்கிறதே பெரிய விஷயம்னா அண்ணா திமுகவும் சேர்ந்து அடிப்போம். அதாவது ரெண்டு பேர் ஓட்டி நீங்கள் உடைக்கிறீங்கன்னு போது சந்திக்க போகிறது முதல் தேர்தல். திமுகவையும் அண்ணா திமுகவையும் ஒரு சேர முதல் தேர்தலில் எதிர்க்கக்கூடிய வல்லமை விஜய்க்கு இருக்கான்றது தான் இன்றைக்கி மில்லியன் டாலர் கொஸ்டின். இந்த பலவீனம் தெரிஞ்சு தான் அவங்க வலையை வீசுகிறாங்க.
ம்.
ஒய் செக்யூரிட்டிலாம் சும்மா கொடுத்துட மாட்டாங்க யாருக்கும்,
ம். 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 ம்.
அவ்வளோ ஈஸியாக கொடுத்துட மாட்டாங்க.
ம்.
இந்த ஆப்ஷனும் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு ஆப்ஷன் தான்.
ம். ம்.
அதனால் இது விஜய் மட்டும் தனியாக நிற்கிறாருன்னா ஃபோர் கார்னர் ஃபைட்னா திமுக வெற்றி உறுதி, எழுதி கொடுக்கப்பட்ட ஒன்று.
ம்.
இது நம்மளை விட பிஜேபிக்கு நல்லா தெரியும்.
ம். ம்.
இன்றைக்கி பாமக விஷயத்துலலாம் இவ்வளோ அக்கறை காமிச்சு எப்படியோ ஒன்று சேர்த்தணும்னு பார்க்குறதுலாம் அதுக்கு தான். The only powerful party PMK. அவங்களும் இல்லைன்னா இவங்க எங்கே போவாங்க?